2023வது வருஷம் தேட்டரில் படம் பார்ப்போன்னு போனவங்கள, ஏண்டா நான் பாட்டுக்கு செவனேன் தாண்டா இருந்தேன், என்ன ஏண்டா இந்த படத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்ல வச்ச டாப் 5 ஃப்ளாப் மூவிஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதா அருள் சரவணன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அவரே ஹீரோவாக நடித்த படம் தாங்க லெஜண்ட். இந்த படத்தோட கதையை சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம ஹீரோ அமெரிக்காவில் படித்து சயின்டிஸ்டாக இருக்காரு. ஆனால் அவர் அங்கேயே வேலை பார்க்காம ஏன் தாய்நாட்டான இந்தியாவில் வந்து தான் வேலை பார்ப்பேன், இந்திய மக்களுக்கு தான் நான் வந்து ஒர்க் பண்ணுவேன்ற மாதிரி இங்கே வந்து ஒரு சுகர் மெடிசனை கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் அவர் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா மெடிக்கல் மாஃபியா எல்லாருமே சேர்ந்து அவருடைய பிளானை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுல இருந்து ஹீரோ எப்படி தப்பிச்சு மீண்டு வந்தார் அப்படின்றது தான் சிம்பிளாக இந்த படத்தோட கதையே. ஆனால் இந்த கதை கேட்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தாலும் படம்னு பார்க்கும்போது அந்த ஹீரோக்கு நடிப்பு சுத்தமாக வரல அப்படின்றதும் இந்த கதைக்கு ஏற்ற ஸ்க்ரீன் பிளே இல்லை அப்படின்றது இந்த படத்தில் ஒரு சில குறைகளாகவே சொன்னாலும் யதார்த்தமான விஷயம் என்னதுன்னா, அந்த படத்தில் வரக்கூடிய அடுத்தடுத்த சீன் மக்கள் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் மக்களிடையில இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்காம 45 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் வெறும் 16 கோடி ரூபாய் மட்டும்தான் வசூலிட்டு இருக்கு. நாலாவது இடத்துல யானைக்கும் அடிசறுக்கும் அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் படமான பிரின்ஸ் தாங்க இருக்கு. ஏன்னா இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை. அதுலயும் இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணாங்க இல்லையா, அது என்னதுன்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த கதையை பத்தி பார்த்தோம்னா, சிவகார்த்திகேயனுடைய அப்பாவுக்கு ஜாதி மதம் அப்படின்றதெல்லாம் பிடிக்காது. அதனால சிவகார்த்திகேயனுக்குமே நீ ஜாதி மதம் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கோப்பா அப்படின்ற ஃப்ரீடம் கொடுக்குறாரு. ஆனா இதை கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நான் பிரிட்டிஷ் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்பா கிட்ட வந்து நிற்க அப்பா அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. இதை ஒரு ப்ராப்ளம் ஆக்கி இதுல இருந்து சிவகார்த்திகேயனுமே ஹீரோயினுமே சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையே. இந்த படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் தேவையே இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி டயலாக்ஸை வள வள வளன்னு போட்டதுனால மக்களுக்கு அந்த படத்தை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே போயிருச்சு. அதனால இந்த படமானது 60 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுத்திருந்தாலும் 46 கோடி ரூபாய் மட்டும்தான் கலெக்ஷனை பார்த்து நம்ம லிஸ்ட்ல நாலாவது ஃபிளாப் மூவிஸா இருக்கு. அண்ட் மூணாவது இடம் பிடிச்ச மூவி யார் ஹீரோ தெரியுமா? நம்ம சியான் விக்ரம் தாங்க. அட ஆமாங்க, கோப்ரா படம் தான். அஜய் குணமுத்து இந்த படத்தை இயக்கியிருந்தாலும் அந்த அன்னியன் படம், ஜென்டில்மேன் படம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பழைய படம், அதெல்லாம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்திருப்பார் போல. ஸோ அதே மைண்ட் தாட்டில் இந்த கோப்ரா படத்தையுமே விக்ரம் அவர்களை ஒரு ப்ரொஃபஷனல் கில்லராக மாற்றி வாத்தியாராக இருக்காரு. ஆனால் இவர் தான் கொலையும் பண்ணுறாரு. ஆனால் அது யாருக்குமே தெரியாத அந்த அளவுக்கு. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த இடத்துல இவர் மானிட்டர் பண்ணி கண்டுபிடிக்கிறாரு. ஸோ எதுக்காக இவர் கொலை பண்ணுறாரு, அவர் எதுக்காக மானிட்டர் பண்ணாரு அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காட்டிட்டு செகண்ட் ஹாஃப்ல சம்மந்தமே இல்லாமல் படத்தை தேவையே இல்லாமல் 3 மணி நேரத்திற்கும் மேலையும் எடுத்து சென்டிமெண்ட் சீன் ஓவர் ஆட் பண்ணதுனாலும் என்னமோன்னு தெரியல, இந்த படம் 90 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்டிருந்தாலும் 68 கோடி ரூபாய் மட்டும்தான் கலெக்ஷன் பார்த்திருக்கு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல சந்திரமுகி 2. பொதுவாக சந்திரமுகி படம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஜோதிகா மற்றும் super star Rajinikanth அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனால் சந்திரமுகி பார்ட் 2 எடுக்க போறாங்க, ஓகே தான். பி வாசு அவர்கள் இயக்கி லாரன்ஸ் அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாருன்றதெல்லாம் சரிதான். ஆனால் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ற கதை காமனாக எப்படி இருக்கணும்? பார்ட் 1 கதையோட முடிவுல இருந்து ஆரம்பிச்சு பார்ட் 2 கதையை வேறு விதமாக கொண்டு போவாங்க. அப்படிதான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த சந்திரமுகி பார்ட் 2வை பார்ட் 1 கதையில் என்ன கான்செப்ட் இருக்கோ என்ன ஸ்டோரி இருக்கோ அதையே அப்படியே எடுத்து கொண்டு வந்து ஒரு சில மாடிஃபிகேஷன் சொல்லக்கூடிய ஹீரோ ஹீரோயின் ஒரு சில காமெடியெல்லாம் மாற்றி அப்படியே இந்த படத்தை கொஞ்சம் ரீமேக் பண்ண மாதிரி எடுத்து வச்சா எப்படிங்க படம் ஓடும்? அதனால தான் வடிவேல் சார் அவர்களுடைய காமெடி கூட இந்த படத்தில் அந்த அளவுக்கு செட் ஆகலை. எனவே 65 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த சந்திரமுகி 2 படத்துக்கு 52 கோடி ரூபாய் மட்டும்தான் வசூலாயிருக்கு. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல 1வது இடத்துல நம்ம பிரபாஸ் நடிப்பில் வெளிவந்த ஆதி புருஷ் படம் தாங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி. வால்மீகி ராமாயணத்தை தழுவி ராமர் சீதை வனவாசம் அப்படின்ற கான்செப்ட்ல எடுக்கப்பட்ட படம் தான். நாம் இந்த கதையை புக்கு, டிவி, சீரியல்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பெரிய பட்ஜெட் படம்னு வரும்போது கண்டிப்பாக ஒரு கதையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர்ஷனை எடுத்து அதை சுருக்கமாக சொல்கிற வகையில் இருந்தால் மேபி இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன போர்ஷன், இந்த பெரிய கதையில் உள்ள சின்ன போர்ஷனை மட்டும் எடுத்து ஒவ்வொரு சீனையுமே லாங் ஷாட்டாக எடுத்ததுனாலையும் என்னமோன்னு தெரியல, இந்த படம் பார்க்குற மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு தான் சொல்லியாகணும். மேலும் இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், அனிமேஷனாக இருக்கட்டும், என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாதோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணதுனால என்னதான் மிகப்பெரிய பட்ஜெட் 500 கோடி ரூபாய் போட்டு இந்த படத்தை எடுத்திருந்தாலுமே போட்ட பட்ஜெட்டுக்கே ஈக்குவல் ஆகாம 410 கோடி ரூபாய் கிட்ட தான் கலெக்ஷனே ஓவராலாக பார்த்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த 5 படத்தில் எந்த படத்தை பார்த்து நொந்து போனீங்க அப்படின்றதையுமே காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைன் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையா?
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Centre for better tomorrow. Call 9840932521. Visit our website braintechweb.com. இணைவோம் இணையம் வழியே.